Kodumudi வட்டார அனைத்து வணிகர்கள் நல சங்கம் வழங்கும் பண்டிட் ashokbharrati அவர்களின் எண்கள் நமது கண்கள். இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குவோர் Sri Krishna traders electricals and hardwares Kodumudi மற்றும் Guna jewellery nine one six hallmark showroom, Kangeyam road, Kodumudi.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப எவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
எண்கள் நமது கண்கள், எண்கள் நமது கண்கள்.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
பூமியை தோண்டினால் புதையல், எண்களை தேடினால் விடியல், எண்களை தேடினால் விடியல்.
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
எங்கள் நமது கண்கள். உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள், எங்கள் நமது கண்கள்.
எங்கள் நமது அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகே உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எங்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் எங்கள் நமது கண்கள்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லது கழுமல வளநகர் பெண்ணின் நல்லாளொடும் பெரும் தகை இருந்ததே. எல்லாம் வல்ல அருள்மிகு கொடுமுடி ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனாய மகுடேஸ்வரருடைய பொற்பாதங்களை பணிந்து வணங்கி போற்றி மகிழ்ந்து இந்த நல்ல நாளில் ஒரு அற்புதமான ஒரு நல்ல நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கொடுமுடி வாழ் அத்துணை அன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் வருக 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 என்று வரவேற்பதிலும் நாங்கள் மிகுந்த மக பெருமை அடைகின்றோம்.
எண் கணிதத்தை எடுத்து வைத்து மனிதர்களுடைய பெயரை கொண்டே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பொது வாழ்வில் இருந்து கொண்டு கால் நூற்றாண்டாக ஊடகத்துறையிலே வெற்றி தடம் பதித்து கொண்டிருக்கக்கூடியவர். தன்னுடைய பதினான்கு வயதிலேயே அந்த எண் கணித முறைப்படி பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பெயர் வைப்பதும் பெயரிலே சிறு மாற்றங்கள் செய்வதும் அவர்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய உயர்வை தரக்கூடியது என்பதை ஆழமாக நம்பி அதனை முறையாக கற்று தேர்ந்து இந்த கொடுமுடி நகரத்திற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கக்கூடியவர். இத்தனை பெருமைகளுக்கும் உரியவர். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு பெயர் வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய மகான். ஐம்பது ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் மிளிர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஊடகத்துறையிலே மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கக்கூடியவர். உலகெங்கும் இருக்கக்கூடிய பல லட்சம் மக்களுக்கு வழிகாட்டியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுமுடி மண்ணின் மைந்தர், நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஐயா பண்டிட் ashokbharrati அவர்களை உங்கள் அனைவருடைய பலத்த கரவொலியோடு மேடைக்கு அழைக்கின்றேன். எண்கள் நமது கண்கள், இந்த அற்புதமான வாசகம் நமக்கு வந்து பல ஆண்டுகளாக மனதில் ஆழமாக பதிந்த ஒன்று. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்பு சொல்றார் வள்ளுவ பெருந்தகை. இந்த எண்கள் நம்முடைய கண்கள் என்கின்ற இந்த சொல்லாடல் நம்முடைய ஆதி புலவனாகிய வள்ளு வள்ளுவரிடம் இருந்து ஐயா அவர்களுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நிகழ்வை எல்லா இடங்களிலும் நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய, சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பண்டிட் ashokbharrati ஐயா அவர்களுக்கு ஒரு பல பலத்த கரவொலியோடு ஒரு வரவேற்பை தெரிவிப்போம். மண்ணில் பிறக்கிற எல்லாருமே ரொம்ப பெருமையாக வாழறதுங்கிறது இறைவனுடைய அருள் தான். சொந்த மண்ணிலேயே இவ்வளவு பெருமையை பெறுவதுங்கிறது இறைவனுடைய பரிபூரண அனுகிரகம் இருக்கிறவங்களால தான் அப்படியெல்லாம் அடைய முடியும். அப்படி இந்த மண்ணில் பிறந்தவர், இந்த ஊரிலே இதற்கு முன்னால் பிறந்தவர் என்று சொன்னால் கொடுமுடி கோகிலம் என்று சொல்லக்கூடிய கே பி சுந்தராம்பாள் அம்மாவைத்தான் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர்களுக்கு பிறகு கொடுமுடி என்று சொன்ன உடனேயே இந்த துறையில் மிக பிரபலமாக இருக்கக்கூடிய நம்முடைய பண்டிட் ashokbharrati ஐயா அவர்கள்தான் மிக பிரபலமாக இன்றைக்கு எல்லோராலும் அறியப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை சொல்லி இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியை மங்களகரமா தொடங்கிடலாமா? பண்டிட் ashokbharrati அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் இந்த பொது வாழ்க்கையினுடைய உயர்வையும் குறித்து சொல்லக்கூடிய ஒரு சிறிய கவிதை. இந்த கவிதையை நம்ம இன்னைக்கு முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் நிகழ்ச்சியை தொடங்கலாம். இயலிசை கூத்தெனும் முத்தமிழை நியதி வழி நித்தமும் வளர்த்திங்கு, இயலிசை கூத்தெனும் முத்தமிழை நியதி வழி நித்தமும் வளர்த்து இங்கு ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்வோடு தூய புகழ் பரப்பும், ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்வோடு தூய புகழ் பரப்பும் கண்ணிய பூமியாம் புண்ணிய தலத்தில் கண்விழி காட்டி தன்னருள் கூட்டிடும், கண்ணிய பூமியாம் புண்ணிய தலத்தில் கண்விழி காட்டி தன் அருள் தந்திடும் தேவி மீனாட்சி. தேவி மீனாட்சி திருமுகத்தை திசை நோக்கி சேவி குவித்திட்டு செந்தமிழால் தேமதுர சொல் குழைத்து கூடி குலவிடும் மாமதுரை மன்னகத்தின் அருகமைந்த தேவி மீனாட்சி திருமுகத்தை திசை நோக்கி சேவி குவித்திட்டு செந்தமிழால் தேமதுர சொல் குழைத்து கூடி குலவிடும் மாமதுரை மன்னகத்தின் அருகமைந்த திருமங்கலம் திருநகரில் ஆன்மீக சொரூபமாய் வாழ்க்கை அறத்திற்கு அறம் கூட்டும் இலக்கணமாய் வாழ்ந்தோன். திருமங்கலம் திருநகரில் ஆன்மீக சொரூபமாய் வாழ்க்கை அறத்திற்கு அறம் கூட்டும் இலக்கணமாய் வாழ்ந்தோன். இருளகல அருள் ஒளியாய் திகழ்ந்த சான்றோன். இருளகல அருள் ஒளி ஒளியாய் திகழ்ந்த சான்றோன். மற்றவர் மனம் களிக்க தன் சிரம் குவித்த குணமுடையோன். மற்றவர் மனம் களிக்க தன் சிரம் குவித்த குணமுடையோன். நந்தீஸ்வரன் பெருமகனார் அவர்தம் பந்தமிகு துணைவியார் ராஜரத்னம் அம்மாள் இவர்தம் புத்திரனாய் அவதரித்தார் மேவு புகழ் பண்டிட் அசோக்bharrati. நந்தீஸ்வரன் பெருமகனார் அவர்தம் பந்தமிகு துணைவியார் ராஜரத்தினம் அம்மாள் இவர்தம் புத்திரனாய் அவதரித்தார் மேவு புகழ் பண்டிட் அசோக்bharrati. திருச்சி சமயபுரத்து அன்னையின் அருள் பெற்று திருச்சி சமயபுரத்து அன்னையின் அருள் பெற்று தன் வாக்கை மெய்யாக்கி சீரார்ந்த மதுரையிலே தவழ்ந்தபோது பெற்றோர் பணி நிமித்தம் காரணமாய் ஈரோடு வட்டம் கொடுமுடி வந்தடைந்தார். திருச்சி சமயபுரத்து அன்னையின் அருள் பெற்று தன் வாக்கை மெய்யாக்கி சீரார்ந்த மதுரையிலே தவழ்ந்தபோது பெற்றோர் பணி நிமித்தம் காரணமாய் ஈரோடு வட்டம் கொடுமுடி வந்தடைந்தார். எண்ணும் எழுத்தும் கண்ணென்பர், எண்ணும் எழுத்தும் கண்ணென்பர் இவர்தம் எண்களை நமது கண்கள். எண்ணும் எழுத்தும் கண்ணென்பர் இவர்தம் எண்களே நமது கண்கள். உண்மை இது. பல தொலைக்காட்சி இவரின் நிஜ காட்சி. பல தொலைக்காட்சி இவரின் நிஜ காட்சி. பூஜ்ஜியமாய் இருப்போரை என்றும் ராஜ்யமாய் மாற்றிடுவார். பூஜ்ஜியமாய் இருப்போரை என்றும் ராஜ்யமாய் மாற்றிடுவார். இவரின் சுய ராஜ்யம் நமது சாம்ராஜ்யம்.
இவரின் சுயராஜ்யம் நமது சாம்ராஜ்யம். பண்டிட் திருமுகத்தை காண்போர்க்கு வாழ்வுண்டு, நீருண்டு, நிலமுண்டு, பூவுண்டு, பொன்னுண்டு, மணி உண்டு, பெருமைசால் பெண் குலத்திற்கு சீருண்டு சிறப்பு உண்டு. பண்டிட் திருமுகத்தை காண்போருக்கு வாழ்வுண்டு, நீருண்டு, நிலமுண்டு, பூவுண்டு, பொன்னுண்டு, மணி உண்டு, பெருமைசால் பெண்குலத்திற்கு சீருண்டு சிறப்பும் உண்டு. அஞ்ஞானம் அகற்றியே அதற்கொரு விஞ்ஞான எண் கண்டு நம்மை மாற்றிடுவார் தேற்றிடுவார். அஞ்ஞானம் அகற்றியே அதற்கொரு விஞ்ஞான எண் கண்டு நம்மை மாற்றிடுவார் தேற்றிடுவார். எஞ்ஞான்றும் ஏற்றிடுவார் நடமாடும் ஞானி இவர். எஞ்ஞான்றும் ஏற்றிடுவார் நடமாடும் ஞானி இவர். பண்டிட் ashokbharrati அவர்களை பற்றிய ஒரு சிறிய கவிதை நம்முடைய அத்துணை பேருக்கும் வாழ்க்கையிலே ஒளிவிளக்கு ஏற்றுவதற்காக எண்களை கொண்டு அவர்கள் செய்து வரக்கூடிய சேவைக்காக அன்பர் ஒருவர் வழங்கி இருக்கக்கூடிய அற்புதமான இந்த கவிதைக்கு ஒரு நல்ல பலத்த கரவொலியை தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
எண்கள் நமது கண்கள். என்
இந்த அருமையான மண்ணில் பலவிதமான கிராமங்களும் உங்களோடு நான் சுற்றி திரிந்துள்ளேன். பலவிதமான போராட்டங்களை சந்தித்தாலும் வறுமையை சந்தித்தாலும் ஆன்மீகமான நம்முடைய மனம் எப்பொழுதுமே உங்களோடு பகிர்ந்து கொண்டது சந்தோஷத்தையும் இன்பத்தையும் துக்கத்தையும். நாம் எவ்வளவு உயரத்தில் இன்று இருந்தாலும் என் மனதெல்லாம் இந்த மண்ணில் மட்டுமே நிறைந்துள்ளது. அப்பேற்பட்ட இந்த மண்ணின் மைந்தர்களாகி மண்ணின் மைந்தனாகிய நான் உங்கள் அனைவருக்கும் அன்னை சமயபுரத்தால் எல்லா வளங்களும் பெற்று நீங்கள் சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன். வணக்கம்.
நமது எண்கள் நமது கண்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய முதல் நேயர் நம்முடைய சகோதரி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்க யாரு, எங்கிருந்து வந்திருக்காங்க, என்ன கேள்வி, அதை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம் மண்ணின் மைந்தன், நம் வீட்டு பிள்ளை பண்டிட் ashokbharrati அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் கிரிஜாங்க, ஏ கிரிஜா.
கிரிஜாமா. ம், சொல்லுங்கம்மா.
நான் என் பையனுக்காக கேட்க வந்திருக்கிறேன். ஆமாங்க.
பையனுக்காக என்னன்னு கேட்கணும்?
அவங்களோட லைஃப் ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கணும்.
ம் கிரிஜாம்மா, உங்க பையனுக்காக கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
உங்க பையனுடைய பெயர் என்ன?
ஏ ராகவேந்திரா.
ஏ ராகவேந்திரா.
ம்.
ராகவேந்திரா அவருக்காக என்ன கேள்வி உங்களுக்கு இருக்கு panditji
அவங்களுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு தெரியணும், அதுக்காக.
தெரியணுமா? சரி, ஓகே.
Madam madam date of birth Date of
panditji இப்ப சொல்லுவாங்க. Date of birth சொல்லுங்க.
Fourteen five nineteen ninety three.
Fourteen five nineteen ninety three.
nineteen
Ninety three.
ninety த்ரீங்களா?
ஆமாம்.
ராகவேந்திரா ராகவேந்திராவா?
Raw Raghavendra.
Raghavendra.
Initial sir,
Initial A.
A.
A Raghavendra.
Spelling கரெக்டா?
Spelling எதானா ஆர்ஏ ஜிஏ விஇஎன்டிஆர்ஏ, சரிதானுங்களா? ஓகே.
அவங்க அப்பா பேர்,
அப்பா பேர் என்னம்மா?
N Anantha Padmanabhan.
N Anantha Padmanabhan.
Mother name? Mother name
அவங்க பேர் கிரிஜா.
கிரிஜாங்களா?
ம்.
G I R.
பதினாலு தானே கரெக்ட். பதினாலு அஞ்சு. எண் கணிதத்தின் சாரம் என்பது என்னென்றால், நம்முடைய ஆங்கில பிறந்ததை தான் நம்மளை ஆட்சி செய்கிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் லக்னாதிபதி முதல் பலவிதமான கிரகங்களுடைய சூழ்நிலையை வைத்து அந்த திசாநாதி வைத்து பலன் சொல்கிறோம். பிறந்தவுடன் நமக்கு என்ன கர்மா விதித்திருக்கிறதோ அது மாறுவதில்லை என்பதை பல காலம் உணர்த்தியிருந்தாலும் கூட எண் கணிதம் அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. எண் கணிதத்தின் மூலமாக சாதாரணமான மனிதர்களாக கூட சாமானியர்களாக ஆக்கக்கூடிய தகுதி உண்டு. அப்பேற்பட்ட சக்தி இந்த எண் கணிதத்துக்கு உண்டு. அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய பிறந்த தேதியும் அவர்கள் வாழ்க்கையோடு தொடர்பு கொண்டது. பதினாலாம் எண் ஐந்தாம் எண்ணோடு தொடர்பு கொண்டது. அதனால் அந்த ஐந்தாம் எண்ணானது சிறப்பு வாய்ந்த ஒரு எண். அறிவு, ஆற்றல், நரம்பு இயக்கங்கள் வலிமையானது, நல்ல உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் இந்த அஞ்சு கண்டிப்பாக கொடுக்கும். கூட்டி எண் வந்து அஞ்சு, அதுவும் சிறப்பாக இருக்குது. பேர் வந்து முப்பத்தி ஒன்று. நான்காம் எண் ராகு, ஏழாம் எண் கேது, எட்டாம் எண் வந்து சனீஸ்வரன். இந்த நாலு ஏழு எட்டு மூன்று எண்களுமே பலவிதமான போர்க்குணங்கள் கொண்டது, பலவிதமான இடையூறுகளை கொடுப்பது. நல்ல அறிவு சார்ந்த குழந்தைகளை கல்வியில் வந்து தடுமாற்ற வைக்கும். அதற்கப்புறம் தொழில்துறைகளில் தடுமாற வைக்கும். அப்புறம் திருமண தடைகளை ஏற்படுத்தும். இந்த நாலாம் எண் ராகுவானது ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து ஐந்தாவது வீட்டில் இருந்தால் பலவிதமான உத்தர சோகங்கள் ஏற்படும். அதனால் ஒரு சின்ன மாற்றம் செய்துவிட்டால் இதுதான் Numerology யுடைய சிறப்பு.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். இதுவரை இல்லாத அதிர்ஷ்டம் முப்பது நாள், அறுபது நாள், தொண்ணூறு நாள் இப்படி நம்ம இது பற்றிய சிந்தனை இல்லாமல் வாழ்ந்துவிட்டோம் இத்தனை காலமாக. கிட்டத்தட்ட இந்த விழிப்புணர்ச்சியை நாம் ஏற்படுத்தியதால் பல லட்சக்கணக்கான மனிதர்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைந்துள்ளார்கள். இந்த குழந்தையும் இன்று நேர்ந்து ஒரு புது வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நிலை. ஆனால் இந்த படம் ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணுறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணு.
சரிங்க சார்.
ஏஜின்னு இனிஷியல் போட்டோம், ஏஜி.
அம்மாவுடைய பெயரின் முதல் எழுத்தையும் சேர்த்து அதுல போட சொல்றாங்க panditji அவர்கள்.
அப்புறம் இன்னும் ரெண்டு
ஏ ராகவேந்திராவை ஏஜி அப்படின்னு போட சொல்றாங்க.
ஏஜி ஸ்பெல்லிங் வந்து ஆர்ஏஹெச்ஏ,
ஏஜி ராகவன். ஆ.
ஆ
அப்புறம் டி பக்கத்தில் ஒரு ஹெச் போட்டிருக்கோம்.
டிஹெச். ம் ம்
ராகவ ஏஜி ராகவேந்திரா.
ம்
அற்புதமான நாற்பத்தி ஒன்றாம் எண். எண்களின் நாயகன் என்று சில பேரை வச்சிருக்கிறோம். முப்பத்தி மூன்று, பத்தொன்பது, நாற்பத்தி ஒன்று, முப்பத்தி ஏழு இவைகளெல்லாம் ஒரு மகத்தான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய எண்கள். ஒவ்வொரு நிமிஷமும் அதிர்ஷ்ட அலைகள் உடம்புல வந்து வரும். பொ பொதுவிதமான புதுவிதமான ஐடியாக்கள் வரும். நல்ல வாழ்க்கை வசந்தமாக என்னென்ன முடியும் அதெல்லாம் வரும். கெட்ட சகவாசங்கள் போயிடும். மனம் தூய்மை அடையும். மனம் ஆன்மீகத்தை நாடும். பலவிதமான குறிக்கோள்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தி தரும் இந்த ஒரே ஒரு எழுத்து. அதாவது சாதாரணமாக இந்த ஐம்பது ஆண்டு காலம் இது செய்ய முடியாது. ஏன்னா வெற்றி பெற்ற மனிதர்கள் பல லட்சம் பேர். அதனால் உங்கள் குழந்தையும் இந்த வாழ்க்கையில் நீ வாழ்நாள் முழுசும் இந்த எண்ணானது அவங்களுக்கு வேலை செய்யும். ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி காலங்களில் சில கஷ்டங்கள் வரும். ஆனால் அந்த கஷ்டங்களெல்லாம் தாண்டி இந்த எண்ணானது அவங்களை சரியாக வைத்திருக்கும். ஆனால் இந்த பேரை வந்து உடனடியாக மாற்றிக்கணும். எப்பயுமே இந்த அணிகலன் என்பது நம்முடைய ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி. மரகத பச்சையில் வலதுகை மோதிர விரலை ஒரு நல்ல ஒரு மோதிரம் அணிந்து கொண்டால் வாழ்நாள் முழுசும் சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அஞ்சுனா புதன், புதன்னா மரகத பச்சை. ஆமாம். ம் அது இன்னொரு விஷயம், கடைகளிலே ஓப்பன் செட், அந்த ஓப்பன் செட் போட்டால் தான் பவர்னு சொல்கிறாங்க. அது முற்றிலும் தவறு.
அந்த கல்லானது நம்முடைய சுவாசத்தின் வழியாக நாம் ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரம் தடவை சுவாசிக்கிறோம். அதில் இந்த அலைகள் வந்து நம்ம உடம்புல செஞ்சு நம்முடைய செல்களை மாற்றி நம்மளுக்கு ஒரு உயர்ந்த அலைகளை ஏற்ப ஏற்படுத்தி அதன் மூலம் நாம் பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு பாக்கியத்தை இது கொடுப்பதனால இந்த மோதிரக்கல்லானது நமக்கு அதிர்ஷ்ட கல்லாக பயன்படுகிறோம். இப்பொழுது நகைக்கடையில் கூட வைரத்தை பற்றி அதிகமாக விளம்பரம் கொடுக்கிறார்கள். எல்லோரும் வைரம் போடக்கூடாது. அவரவர்களுக்கு தகுந்த எண் இருந்தால் மட்டுமே வைரத்தை வைரங்களை அணிய வேண்டும். ஆனால் வைரம் வந்து பாதிப்புக்கூடியது, நன்மையும் கொடுக்கும். வைரம் ஒத்துக்கொண்டால் மழை கடந்த நன்மை கொடுக்கும். இந்த குட்டிக்கு வந்து மரகத பச்சை. ஓகே.
எந்த விரலில் போடணும்?
வலதுகை மோதிர விரல்,
வலது கை மோதிர விரல்ல.
மோதிர விரல்.
பெண்கள் வந்து இடதுகை மோதிர விரல்.
ஓ, thanks. அவங்க
ஏஜி ராகவேந்திராவுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொன்னோன்னு சொல்லிடுங்க. நல்ல பிரகாசமா அமையட்டும் அவருடைய வாழ்க்கை.
thanks.
இனிமே எல்லா விதமான வளமும் நலமும் அமையட்டும்.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிம்மா. நன்றி.
எண்கள் நமது கண்கள் என்.
ரொம்ப பேர் கடவுளை கும்பிட்றதும் இல்லை, கோயில் கூட போகிறதில்லைங்க. ஆனால் அவங்க பிள்ளையார் சுழி போட்டு தான் எல்லாமே ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அந்த பிள்ளையார் சுழித்தோட நம் மகத்துவத்தை சொன்னால் நல்லாயிருக்கும்.
அதாவது சொல்லுங்க.
பிள்ளையார் சுழியினுடைய மகத்துவம் எல்லாத்துக்கும் மூல காரணம் முழு முழு முதல் நாயகன்னா விநாயகர் பெருமான் தானே ஜி.
ஆமாம் ஆமாம்.
அவங்க சாமியும் கும்பிட மாட்டாங்களா, ஆனா பிள்ளையார் சுழி போட்டு எழுதுவாங்கன்னா அது எப்படி பழக்கம் வரும்?
ஒரு மங்களகரமான விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன பேப்பரில் நாம் ஒரு ஏதாவது ஒரு பொருளை எழுதுவா இருந்தால் சரி, அந்த ஊ என்பது அகாரம் உகாரம் மகாரம் என்பது யானையின் துதிக்கையானது வளைந்திருக்கும். அதேபோல் வளைந்த அந்த கோடானது தடைகளை எல்லாம் நீக்கி நிமிர்ந்த நிலையாக கடைசியில் நேர்கோடாக வருகிறது. அது அழகில் ரெண்டு கோடுகள் போடுறது பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூன்றையும் குறிப்பதால் நாம் என்ன செய்கிறோமோ அது சரியான ஒரு வேலையை குறிக்கும். விநாயகர் பெருமான் தான் மூலநாயகன். அவருடைய அந்த ஓம் என்ற தத்துவத்தை, அந்த ஓங்கார சத்தியத்தை வந்து அந்த பிள்ளையார் போட்டோடனே அந்த இடமே வந்து புனிதமாகும்.
ம் ம் ஆ சரி சரி.
அதனால் அந்த இடத்துக்கு போகிறப்ப பிள்ளையார் வந்து ரொம்ப முக்கியமானது. எல்லா முனிவரும் அதனால் உமாதேவின்னு சொல். அந்த ஓமுக்கு பயன் தான் உமா. உமாங்கிறதே வந்து ஊ உமா ஆ உமா. அந்த ஓங்கார சக்தியை பிரபஞ்சத்துக்கு கொடுக்க வேண்டியதுதான் அந்த பிள்ளையார் சுழி. அந்த பிள்ளையார் சுழி போட்டு நாம் எதை தொடங்கினாலும் நம்முடைய சுழியெல்லாம், கெட்ட சுழியெல்லாம் ஓடிடும். முடிவில் நாம் வெற்றிகரமான நேர்கோட்டில் செல்லக்கூடிய ஒரு அர்த்தத்தை தான் நம்ம வந்து பிள்ளையார் சுழி வந்து சொல்லிக்கிறோம். அது காஞ்சி மகாபெரிவாள் நிறைய பற்றி பேசியிருக்கிறாங்க. அந்த மாதிரி பிள்ளையார் சுழிட்டு எல்லா விஷயத்தையும் ஆரம்பித்தால் நன்றாகவே இருக்கும். இப்போது இஸ்லாமியர்கள் வந்து செவன் எயிட் சிக்ஸ்னு ஒரு மந்திரம், அவங்க அதை போட்டு ஆரம்பிக்கிறப்ப பவர் வந்துடுது. அப்போ ஜி இயேசுனாரை வழிபடுபவர்கள் சிலுவை குறி போடும் பொழுது அந்த சிலுவையானது அவங்க நன்மை தெரியும். இப்போ ஒரு நம்பிக்கை மட்டுமல்ல, அந்த ஆகர்ஷண சக்தி ஒவ்வொரு வடிவத்துக்கும் வந்து சேரும். நான் ஒரு நூறு தடவை நன்மை நடக்கும் நன்மை நடக்கும் சொல்லிட்டு இருந்தோம்னா அந்த நன்மை வந்து சேரும். அந்த மாதிரி கடவுள்களின் சக்தியானது எப்படி நமக்கு நன்மையை கிடைக்கிறதோ அந்த மாதிரி நன்மைகள் நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு பாக்கியம்.
விநாயக பெருமானுக்கு உமா சுதன் தான் பேரு.
ஆ ம்
சக்தியினுடைய மைந்தன், சக்தியே மஞ்சள்ல செஞ்சு உருவாக்கிய பிள்ளை விநாயக பிள்ளை.
விநாயகர் பெருமான்.
அதனால வி நாயகன்னா அவருக்கு மேல தலைவனே கிடையாது. அவரை கும்பிட்டுட்டா ஒட்டுமொத்த சிவ குடும்பத்தையும் கும்பிட்ட பலன் நமக்கு கிடைக்குங்கிறதுனால பிள்ளையார் வந்து இன்னும் சொல்ல போனால் நமக்குலாம் ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் இல்லையா ஜி? அவரை பார்க்கும்போது ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்க இன்னொரு ஒரு கேள்வி கேட்டாங்க, சாமி கும்பிட மாட்டேங்கிறாங்க, கோயிலுக்கு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம இதில் என்ன தகவல் சொல்லலாம்?
ஆ எழுதுறது மட்டும் பொதுவாகவே நாத்திகர்கள் ஆசிரியர்கள் வந்து இது இந்த தமிழ் வழி மரபுகளில் இல்லை, நம்ம சோடிகள்லையும் இல்லை. காலங்காலமாக ஆன்மீகம்தான் இந்த புண்ணிய பூமி தமிழ்நாடு. அப்படி இருக்கும் பொழுது சில விஷ விதைகள் பரப்புனதுனால குழந்தைகளுக்கு அந்த ஆன்மீகத்தை பற்றி சரியான ஒரு வழிகாட்டுதல் இல்லாதனால அந்த மாதிரி கொஞ்சம் போயிட்டுருக்குது. இந்த காலப்போக்கில் எல்லாம் சரியாயிடும்.
நம்ம தான் பிள்ளைகளை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகணும், அதுகளா வரமாட்டாங்க.
ஆமாம்,
நம்ம வந்து எங்கேயாவது கோயிலுக்கு போகிறோம், ஒரு பூஜைக்கு போகிறோம், இது மாதிரி ஆன்மீக நிகழ்வுகளுக்கு வர்றோம்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமை தானே பரவாயில்ல சாயங்காலம் போய் படிச்சுக்கலாம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தோம்னா பிள்ளைகளுக்கு அதனுடைய அருமை பெருமை நல்லா தெரியும்.
ம்
அதுக்கான நேரத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும், அந்த வேல்யூவை சொல்லி கொடுக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஆ
வேற
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க,
ஓகே.
வணக்கம்.
மகிழ்ச்சி.
ம்.
எங்கள் நமது கண்கள் என்
எண்கள் நமது கண்கள் என்னும் இந்த அற்புதமான நிகழ்ச்சியினை உலகெங்கும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கண்டு ரசித்த அத்துணை நேயர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்விலே எண் கணிதத்தை பற்றியும் உங்கள் பெயர்களிலே மாற்றம் செய்தால் அது வாழ்க்கையில் எவ்வளவு ஏற்றத்தை தரும் என்பது பற்றியும் நீங்கள் எல்லோரும் மிகவும் பயனாக அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகின்றோம். இந்த நிகழ்வு மீண்டும் அடுத்த வாரம் இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு தோழி புதுகை பாரதி. நன்றி.
எங்கள் நமது கண்கள், எங்கள் நமது கண்கள்.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
எங்கள் நமது கண்கள். உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எண்கள், கண்கள்.
எங்கள் நமது அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் எங்கள் நமது கண்கள்.